ஒன்றும் இல்லை, மூச்சு நாம் விட்டுக்கிட்டே இருக்கிறோம், மூச்சு போயிட்டே இருக்குது, நம்மளால் கண்டுபிடிக்க முடியுதா? திடீர்னு இந்த மூச்சு நம்மளால் வாங்க முடியல, கண்டுபிடிக்க முடியுமா? முடியாதா? முடியுமா முடியாதா? முடியும். ஏன்? சீரான சுவாச ஓட்டம் இல்லை என்றால் இந்த உடம்பு இழுக்கும் அப்படின்னு. அப்போதான் தெரியும், ஐயோ என்னமோ ஸ்ட்ரகிளாக இருக்குப்பான்னு. அது வரைக்கும் கரெக்டாக போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. போகலைன்னா தான் போகலைன்னு தெரியும். வாழ்க்கையில் எல்லாமே அப்படிதான். நம்மக்கிட்ட இருக்கும்போது அந்த நிறைவான தன்மை நமக்கு தெரியாது. குறையும் போது ஐயோ குறைஞ்சிருச்சே அப்படின்னு தெரியும். எங்கள் பழனி சார் யோசிக்கிறார், யாருமே இல்லாத இடத்துல நான் வந்து மாட்டிக்கினேன் உங்ககிட்ட.
பாராட்டு போடுறோம், பாராட்டு போடுறோம்.
சார் பாராட்டுற அளவுக்கு நம்மளாம் பெரிய ஆள் இல்லை சார், நம்மளாம் ரொம்ப சாதாரண ஆள் தான். அதாவது என்னென்னா, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிந்த விஷயம்தான், ஆனால் எல்லாருக்கும் எல்லாம் புரிந்த விஷயமா அப்படிங்கிறதான் விஷயம். தெரிந்து கொள்வது என்பது வேறு, புரிந்து கொள்வது என்பது வேறு. இப்போ ஐயனார் பட்டாணி கடை சென்ட்ரல் நம்ம ஆஃபீஸ் இருக்குன்னு தெரியும். ஐயனார் பட்டாணி கடையில் பட்டாணி நல்லா இருக்குமா? தெரியாது, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் இல்லையா? அப்போ ஐயனார் பட்டாணி கடை தெரியும், பட்டாணி நல்லா இருக்குமா? இந்த மாதிரி வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே தெரியும், ஆனால் அதை பற்றிய புரிதல் நமக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கான தேவை. இப்போ இதில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், ஆனால் அது புரிஞ்ச விஷயமாங்கிறத நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பூமி, நாமெல்லாம் இந்த பூமியில் வாழ்கிறோம். இந்த பூமி எப்படி இயங்குது?
தன்னைத்தானே சுற்றி
தன்னைத்தானே சுற்றுது. அது சுற்றுறதுக்கு அதுக்கு என்ன வேணும்? என்ன ஆதாரம்?
மையப்புள்ளி.
மையப்புள்ளி. அதை சுற்றுறதுக்கான சக்தி என்ன? இப்போ நாமெல்லாம் சாப்பிட்றோம், நமக்கு ஒரு ஃபுட்டு இருக்குது. அந்த ஃபுட்டு நமக்கு